கோவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து கேட்பு கூட்டம் ஒன்றை நடத்தினார். அதில் நடந்த அதன் பின் தொடர்ந்த விவாதங்கள் நிகழ்வுகள் தான் தற்போது ஒரு விவாத பொருளாகி பாஜகவை உலுக்கி எடுத்து கொண்டு இருக்கிறது. பாஜக கொங்கு மண்டலத்தின் மீதான தனது பிடியை மறுபரிசீலனை செய்ய வைத்திருக்கிறது. கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜிஎஸ்டி பற்றி சில விவரங்களை நகைச்சுவையாக குறிப்பிட்டார். அது நிர்மலா சீதாராமனை குறை கூற வைத்து விட்டது, கோபம் கொள்ள வைத்து விட்டது. அந்த விவகாரம்தான் அதன் பின் அவரை தனியாக அழைத்து அவரை மன்னிப்பு கேட்பது போல் ஒரு வீடியோவை எடுத்து பாஜக ஐடி வெளியிட்டது. தற்போது மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழகத்தில் உருவெடுத்து விட்டது. இது நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக பல வழிகளிலும் பல இடங்களிலும் இருந்து கோபத்தும் அவரை மன்னிப்பு கேட்கவும் கூறி பலரும் வெடித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பிரச்சனை ராகுல் காந்தி முதல் ஜோதிமணி வரை மட்டுமல்லாமல் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் நிகழ்வுக்காக மன்னிப்பு கேட்டுள்ளார் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக வளர்ந்திருக்கிறது. அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில் ஜிஎஸ்டி வரி குறித்து தர்க்க ரீதியாக தங்கள் குறைகளை பலவற்றை பல கேள்விகளை முன்வைத்தார். இனிப்புக்கு ஒரு ஜிஎஸ்டி, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி, பன்னில் வெறும் பன்னிற்கு ஒரு ஜிஎஸ்டி, அதில் கிரீம் கலந்து வைத்தால் ஒரு ஜிஎஸ்டி என்று இருக்கிறது. இதனால் கடை நடத்தவே முடியவில்லை, ஜிஎஸ்டியை கணக்கிட கம்ப்யூட்டரை திணறுகிறது என்று கூறியிருந்தார். நகைச்சுவையாக இருந்தார். அந்த நேரத்தில் எல்லோரும் சிரித்தார்கள். மேடையில் இருந்த வானதி சீனிவாசன், நிர்மலா சீதாராமன் வரை சிரித்தார்கள். ஆனால் அவர்கள் மனதில் மிகப்பெரிய கோபக்கனலை எழுப்பிட்டது என்று தெரிகிறது. அதன் பின் நிதியமைச்சர் சீதாராமன் பேசும்பொழுது அவர் பேசியதில் எனக்கு தவறு ஒன்றும் தெரியவில்லை, ஜிஎஸ்டிக்கு எதிராக இருப்பவருக்கு இது சாதகமாக விட்டது, என்னை ஊர்காமாமி என்று இப்படி பேசிவிட்டார் என்றெல்லாம் சொல்கிறார்கள், நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை என்றார். ஊறுகாய் மாமி என்று ஒருவனும் கூறவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தான் ஒன்றும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று பேசியது போல் நிர்மலா சீதாராமன் பேசியாலும் கூட்டம் முடிந்து செய்தியாளர் சந்திப்பு முடிந்த சில மணி நேரத்தில் பாஜக IT wing சார்பில் ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அதில் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் நிர்மலா சீதாராமனிடம் எழுந்து நின்று கைகூப்பி மன்னிப்பு கேட்பது போல் ஒரு வீடியோ வெளியானது. ஆனால் அதன் ஆடியோ, அதாவது பேச்சுகள் சரியாக தெரியவில்லை. அந்த பேச்சுகள் வேண்டுமென்றே குளறுபடி செய்யப்பட்டிருந்தது தெரிந்தது. இதனையடுத்து இந்த விவகாரம் மிகப்பெரிய விவாத பொருளாகிவிட்டது. அனைத்து தரப்பினரும் அனைத்து கட்சியினரும் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக பேசினார்கள். ஜிஎஸ்டி பற்றி கலந்துரையாடல் கூட்டம் என்று கூறிவிட்டு அதில் கூறிய குறைகளை வைத்து அதற்கு பழி வாங்குவது போல் மன்னிப்பு கேட்க வைப்பது எவ்வளவு பெரிய இழிவான செயல். அதுவும் அன்னபூர்ணா சீனிவாசன் சாதாரண அல்ல, கொங்கு மண்டல விஐபி பிரமுகர்.
அப்படிப்பட்டவரை மன்னிப்பு கேட்பது போல் செய்து தன்னுடைய திமிரான செயலை மண்டலத்தில் உள்ள அனைவருக்கும், வியாபாரிகள் அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார். அவருக்கு ஒன்று பிரச்சனை இல்லை. அவர் என்றும் மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு வென்று வந்து அமைச்சர் பதவியை பிடிக்கவில்லை. அவர் புறவாசல் வழியாக தான் அனைத்து மந்திரி சபையிலும் இடம்பெற்றிருக்கிறார். எனவே இது பாஜகவுக்கு, அங்கு வாக்கு சேகரிக்கும் பாஜகவுக்கு தான் ஆபத்தாக முடியும் என்கிறார்கள். அதிலும் அன்னபூர்ணா ஹோட்டல் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள கோவையின் மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்று. கலந்தாலோசனை என்று கூறிவிட்டு அதில் ஆலோசனை கூறிய மூத்த த தொழிலதிபருக்கு இந்த நிலை என்று தொழிலதிபர் தொழில்துறையினர் கொந்தளிக்கிறார்கள். இங்கு ஒரு ஜாதிய பிரச்சனையும் இருக்கிறது. கோவையில் கவுண்டர், நாயுடு, அருந்ததியர் சமுதாயம்தான் அதிகமாக இருக்கிறது. இதில் கவுண்டர், நாயுடு இரண்டு சமுதாயம்தான் அரசியலில் முக்கியத்துவம் வகிக்கிறார்கள். அவர்கள் பாஜக ஆதரவாக இருக்கிறார்கள். இங்கு பிஎஸ்சி, கேஜி, அன்னபூர்ணா, பிரிக்கால் போன்ற பெரும் நிறுவனங்களின் உரிமையாளர்கள் அனைவரும் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதில் ஒரு முக்கியமான தலைவருக்கு மரியாதை குறைவான நிகழ்வை அவர்கள் லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிகிறது. சீனிவாசன் கூறுவது போல் அவரே வந்து மன்னிப்பு கேட்டாலும் அதை வீடியோவாக எடுத்து தங்கள் கட்சியின் மூலம் வெளியிட்டதை பாஜக கட்சியினரே பலரும் விரும்பவில்லை. இது தங்களுக்கு தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பாஜகவினர் அஞ்சுகிறார்கள். அதிமுக தமிழ்நாட்டில் வலுவான அரசியலை முன்னெடுக்க கொங்கு மண்டலம் ஒரு காரணமாக இருக்கிறது. இதனால் தான் பாஜக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கொங்கு மண்டலத்தில் தனி கவனம் செலுத்தி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோவை குண்டு வெடிப்பு சம்பவம் தான் பாஜக திருப்புமுனையாக இருந்தது. அந்த சம்பவத்துக்கு பிறகு அங்கு இஸ்லாமிய எதிர்ப்பு என்ற அரசியலை கெட்டியாக பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அடுத்தடுத்து பாஜகவின் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். அதன் பிறகு கோவை, திருப்பூரில் தங்களுக்கு வாக்கு வங்கியை பாஜக கட்டமைத்து கொண்டு வருகிறது. இந்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றாலும் ஓரளவுக்கு அதிமுகவை விட அதிகமாக வாக்குகளை பாஜக பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற நாலு தொகுதியிலும் ரெண்டு கோவையை சேர்ந்ததான். கோவை தெற்கும் மொடக்குறிச்சியும் தான். இது ரெண்டுமே கொங்கு மண்டலத்துக்கு உட்பட்டதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இங்குதான் அதிக கவனம் செலுத்தியது. பிரதமராக இருந்த நரேந்திர மோடி கோவைக்கு அதிக முறை விசிட் அடித்து ரோட் ஷோ நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
கோவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட மாநில தலைவர் அண்ணாமலை கவுண்டர் மற்றும் நாயுடு சமுதாய வாக்குகள் தான் அதிகமாக பெற்றார், பெற முயற்சித்தார், அதைத்தான் பெற்றார் என்று கூட குறிப்பிடலாம். இந்த தொழிலதிபர்கள் பலரும் பாஜகவுக்கு தான் நிதி உதவி செய்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவில் அண்ணாமலை சுமார் நாலரை லட்சம் வாக்குகள் பெற்றார். அதிலும் நாயுடு சமுதாயத்தினர் பெரும்பாலும் அண்ணாமலைக்கு தான் வாக்களித்ததாக பரவலாக கூறப்படுகிறது. தற்போது அதே சமுதாயத்தைச் சேர்ந்த மூத்த பிரமுகரை பாஜகவினர் அவமதித்திருப்பது தொழில்துறையும் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவரும் இதை ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கிறார்கள். இது அந்த சமுதாயத்தில் மட்டுமல்ல, தொழில்துறையிலும் தொழிலதிபர்களுக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கிறது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கு வரும் தேர்தலில் அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும் என்பதை பாஜக உணர்ந்திருக்கிறார்கள். அண்ணாமலை வெளிநாட்டில் இருக்கும் நேரம் இதை வானதி சீனிவாசன் பேச்சை கேட்டு வீடியோவாக எடுத்து இப்படி இக்கட்டில் எங்களை ஆழ்த்தியிருக்க வேண்டாம் என்று அண்ணாமலை ஆதரவாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது தவிர லண்டனில் இருக்கின்ற அண்ணாமலையே தனிப்பட்ட முறையில் இந்த சந்திப்பை வீடியோவாக வெளியிட்டதற்கு தமிழக பாஜக சார்பில் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னபூர்ணா சீனிவாசன் தமிழ் துறையின் மிக முக்கியமான தூண் என்று பேசி அதற்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தங்களின் இருபது ஆண்டு கால முயற்சியில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைத்த நிலையில் இந்த சம்பவம் பாஜகவை மீண்டும் இருபது ஆண்டுகள் பின்னோக்கி தள்ளிவிட்டதாக பாஜகவினர் கருதுகிறார்கள். நடப்பதெல்லாம் அதிமுகவுக்கு சாதகமாக தான் நடக்கிறது என்று அவர்கள் கருதுகிறார்கள். இதன் மூலம் அதிமுக மீண்டும் எழுந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் பாஜகவினரிடம் இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் என்றுமே மக்களை சந்தித்ததில்லை, வாக்கு சேகரித்ததில்லை. ஆனால் ஒவ்வொரு அமைச்சரவையிலும் நிதியமைச்சராக முக்கியமான இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மக்களை சந்தித்து அவர்கள் மத்தியில் அலைந்தாதான் இங்கே தேர்தல் நேரத்தில் நாங்கள் பாஜகவினர் படுகின்ற கஷ்டம் துன்பம் அவருக்கு தெரியும். அதையெல்லாம் தெரியாமல் வென்ற பின் ஆட்சி அமைக்கும் போது அமைச்சராகும் அவருக்கு அந்த இயல்பான பார்ப்பனத்திமிர் தான் இருக்கிறது. தன்னை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது என்கிறார்கள். அப்படி பேசினால் தமிழ்நாட்டுக்கு நிதி எதுவும் தருவதில்லை. அதேபோல் தன்னை எதிர்த்து பேசுகிற அனைவரையும் அவமானப்படுத்துகிறார். இப்பொழுது அன்னபூர்ணா அதிபருக்கு ஏற்பட்டது அவமானப்படுத்தியது போல் அவற்றை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த அவமானப்படுத்தும் நிகழ்ச்சி அவருக்கு வேண்டுமானால் ஆறுதலை தரலாம். ஆனால் பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தந்திருக்கிறது என்று பாஜகவினர் கூறுகின்றார்கள்.